வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற ஒரு ஏழு சீட் வண்டி தான் பார்க்க போகிறோம். இந்த அளவு மைலேஜ் பார்த்தீங்கன்னா வேறு எந்த செவன் சீட்டருமே கொடுக்காது. இந்த வண்டி தான் உங்களுக்கு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஸோ என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Ertiga. So seven சீட்டருங்க, ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ரீசேல் வேல்யூ உங்களுக்கு நல்லா அதிகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஜட்டிஐ ப்ளஸ்ஸு, ஜட்டிஐ ப்ளஸ்னாலே உங்களுக்கு டாப் எண்ட் மாடல் எல்லா ஆப்ஷனுமே வந்துருங்க. A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, roof A C, inbuilt set எல்லாமே வந்துடும். வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அருமையான இன்டீரியர், சூப்பர் சீட் கவர் போட்டிருக்காங்க, ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். ஒரு ஏழு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தான். வண்டி வாங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஓனர் தான். ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி நாலு கிருஷ்ணகிரி வண்டி, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் பின்னாடி உள்ள ரெண்டு ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும், முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ நல்ல வண்டிங்க, வண்டி குவாலிட்டியாக இருக்குது. வண்டியோட இன்டீரியர் நல்லா இருக்குது, எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குது, என்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது. வரும்போது ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி சஃபான் கார்ஸில் இருக்குது. ஸோ நான் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பெங்களூர் மெயின் ரோட்டில் MM டயர்ஸுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. கிருஷ்ணகிரி மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஸோ வண்டியில் பட்டன் ஸ்டார்ட், அப்படி பட்டனை தொட்டினீங்கனாலே ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்குது, அருமையான வண்டி. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. உங்கள் சிவில் பக்காவாக இருந்தால் எட்டு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணலாம்.